எனது மகன் ஒரு காலணி, அதாவது Canvas Shoe எனக்கு வாங்கி கொண்டாந்து கொடுத்தார். அதைத்தான் நான் அணிந்து கொள்கிறேன். கால்களை பாதுகாப்பது மிகவும் நல்லது. ஏனென்றால் நாம் ஒரு இடத்தை விட்டு வேறு இடம் போக வேண்டுமென்றால் காலால் தான் நடந்து செல்கிறோம். நாம் போகும் பாதையில் அசிங்கம் இருக்கும், ஆணி இருக்கும், சாணி இருக்கும், என்ன என்னவோ அசிங்கங்கள் இருக்கும். அதிலிருந்து நம் கால்களை பாதுகாக்க ஏதாவது ஒரு காலணியை நாம் அணிந்து கொள்கிறோம். அந்த வகையில் எனக்கு எனது மகன் இந்த காலணியை எனக்கு கொடுத்தது மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனது மகனுக்கு நன்றியையும் இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு இந்த சடாரியை பற்றியும் பஞ்சகவ்யம் பற்றியும் சொன்னேன். அதையும் நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன்.